Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் நான் எந்திரிச்சதுலேருந்து பசங்க ஸ்கூல் போகிற வரைக்கும் வீடியோஸ் எடுத்து அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுல செவ்வாய் உரை வெத்தலை தீபம் ஏற்றின டைம் ஆகிடுச்சு. ஆனால் கடகடன்ட்டு பருப்பு வேக வச்சுட்டேன் குக்கரில். பருப்பை கடைஞ்சிக்கலாம். அவரைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். சாதமும் வடித்து விட்டாச்சு. வெண்டைக்காய் அரிஞ்சு வெண்டைக்காய் வதக்கியாச்சு. வெந்நீர் பசங்க குடிப்பாங்க, அதில் வெந்நீர் ஒரு பக்கம் சுடு படுத்திட்டு இருக்கேன். அவரைக்காய் வந்து வதக்கி சாம்பார் பருப்பு சேர்த்தாச்சு. சாதம் வடித்து அதில் நெய் போட்டு ஆற வச்சுட்டேன். பசங்க வந்து கலந்து தான் எடுத்துகிட்டு போவாங்க, அதனால் அதை ஆற வச்சாச்சு. இட்லியும் ஊற்றியாச்சு. வெண்டைக்காய் வெந்துடுச்சு. சாம்பாரும் புளி வச்சு ஊற்றியாச்சு. சட்னி அரைச்சிட்டேன். வேர்க்கடலை சட்னி அரைச்சிட்டு பாப்பாக்கும் ஒரு பக்கம் தலை வாரிட்டே இருக்கேன். சாதம் நல்லா ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு சாம்பார் போட்டேன்.
மேலே சாம்பார் போட்டு மேலே சாம்பார் கம்மியாக இருக்குது, சாம்பார் கீழே வரணும்.
சாம்பார் நல்லா வந்து இருத்துக்குச்சு. அதனால மறுபடியும் சாம்பார் பத்தலைன்னு சொல்லிட்டு சாம்பார் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு மீதி கொஞ்சம் எனக்கு வச்சுப்பேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து கலந்து எடுத்துகிட்டு போவேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி, நம்மளுடைய இட்லியும் வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு குக்கரும் சவுண்டு விட ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா போட்டு சாம்பார் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு ஊற்றிட்டு பசங்களுக்கு இட்லி வச்சு சட்னி ஊற்றியாச்சு. அதுக்கு டைமில் கீரை வந்தது, கீரையும் வாங்கினேன்.
கீரை ரெண்டு கத்து வாங்கிட்டு வந்தேன்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது ரெண்டு கத்தை கீரை. லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. பேக்கில் போட்டு பசங்களுக்கு ரெடி பண்ணியாச்சு லஞ்ச். பசங்களை கடகடன்னு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. பசங்களுக்கு பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. வீட்டுக்குள்ளே வந்துட்டு சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரங்கள் இருக்குது. பாத்திரம்லாம் கழுவணும். அடுப்பாண்டெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு காஃபி போட்டு ஸ்ட்ராங்காக குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு காஃபியும் ஆற்றியாச்சு. காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மீதி வேலையை நம்ம பார்த்துக்கணும். இதுதான் இன்னியோட டே. எனக்கு இப்படி தான் போச்சு. மார்னிங் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டியில் இருந்து பசங்க எயிட் தேர்ட்டிக்கு ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. எயிட் தேர்ட்டி வரைக்கும் என்னுடைய ரொட்டீன் இப்படி தான் நடந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.